அனைவருக்கும் வணக்கம். நான் பேசப்போகும் விடயம் சூழலை பாதுகாப்போம். உலகு இப்போது மாசடைந்து வருகிறது. சூழல் மாசடைவதற்கு மனித நடவடிக்கைகளும் இயற்கையும் காரணமாக அமைகின்றன. இயற்கையின் சேதங்கள் சிறிதளவுதான் ஏற்படுகிறது. ஆனால் மனித நடவடிக்கைகளால் தான் பெரிதும் பாதிப்பு ஏற்படுகிறது. மனிதன் சூழலை மூன்று விதமாக பயன்படுத்தினான். முதலாவது, சூழலை உள்ளவாறு பயன்படுத்தினான். இரண்டாவது, சூழலுடன் இணைந்து செயற்பட்டான். மூன்றாவது, சூழலை மாற்றியமைத்தான். இது குறிப்பிடப்பட்ட முதல் இரண்டு செயல்களும் ஆதி காலத்தில் நடைபெற்றவை. மூன்றாவது தான் நவீன காலத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு இயற்கை வளங்களை அழித்து மாற்றியமைப்பதால் நீர், நிலம், காற்று என்பன அசுத்தமடைந்து சூழல் மாசடைகிறது. நாம் காற்று மாசடையும் வழிமுறைகளை பார்ப்போம். தொழிற்சாலை வாகன புகைகளினாலும், விவசாய ரசாயன பதார்த்தங்கள் காற்றில் கலப்பதாலும், குப்பைகளையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் எரிப்பதன் மூலம் வரும் புகை காற்றில் கலப்பதாலும் காற்று மாசடைகிறது. இத்தோடு முடிந்ததா? தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற நோக்கோடு உயர் அலைக்கற்றைகளை வெளிவிடும் பெரும் தொலைத்தொடர்பு கோபுரங்களை குடியிருப்புக்கு மத்தியில் நிறுவுகிறார்கள். இதனால் பறவை இனங்களின் எண்ணிக்கை குறைவதோடு மட்டுமல்லாமல் எமது வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிறது. அடுத்ததாக நீர் மாசடையும் வழிமுறைகளை பார்ப்போம். தொழிற்சாலை கழிவுகளை நீரில் கலப்பதாலும், குப்பைகளையும் இறந்த மிருகங்களை நீருக்குள் போடுவதாலும், வாகனங்களையும் மிருகங்களையும் நீர்நிலைகளை சுத்தப்படுத்துவதாலும் நீர் மாசடைகிறது. மூன்றாவதாக நிலம் மாசடையும் வழிமுறைகளை பார்ப்போம். தொழிற்சாலை கழிவுகளையும் ரசாயன பொருட்களையும் நிலத்தில் கலப்பதாலும், மரங்களை வெட்டுவதாலும், மண் அகழ்வதாலும் நிலம் மாசடைகிறது. அது மட்டுமா, இயற்கையாக உருவான காடுகளை அழித்து சேனை பயிர்ச்செய்கை செய்கிறார்கள். அத்தோடு நாம் ஒலி மாசடையும் வழிமுறைகளை பார்ப்போம். வாகன இரைச்சல்களினாலும் தொழிற்சாலையிலிருந்து வரும் சத்தங்களினாலும் ஒலி மாசடைகிறது. இவ்வாறு காற்று, ஒலி, நீர், நிலம் என்பன பெரும்பாலும் மனித நடவடிக்கைகளால் தான் மாசடைகிறது. இந்நிலை தொடர்ந்தால் உயிரினங்களின் வாழ்வு கேள்விக்குரிய. ஆகவே நாம் சிறு வயதிலிருந்தே சூழலை மேற்கூறிய தவறுகளை செய்யாமல், சூழலுடன் இணைந்து சூழலை மாசுபடுத்தாமல் சூழலை பாதுகாத்து வாழ உறுதியேற்போம். சூழலை பாதுகாப்போம், உலகத்தை வளமாக்குவோம். நன்றி.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள்.